அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நோன்புடைய பலனை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த ரமலானுடைய நோன்பை யார் நோக்கின்றாரோ அவருக்காக கடலில் வாழ்கின்ற மீன்கள் துவா செய்கின்றன, இஸ்திக்பார் செய்கிறது, பாவ மன்னிப்பு கோருகிறது. இந்த நோன்பை யாராருக்கெல்லாம் தொழுகை கடமையோ அதுபோல இந்த நோன்பும் அந்த நபர்களுக்கு கடமையாகி விடுகின்றது. மன் சாம ரமலான ஈமானம் வஹ்திசாபா ஒஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி. எந்த ஒரு மனிதர் ஈமான் இஹ்லாஸோடு யார் நோன்பு வைக்கிறாரோ அவருடைய முன்பின் செய்த பாவத்தை அனைத்தையும் அல்லாஹ் மன்னித்து விடுகின்றான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு பகர்ந்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த வாய்ப்பை நீங்கள் நழுவ விடாதீர்கள்.